ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா அமாவாசை வழிபாட்டை தவற விட்டவங்க உங்க வீட்டில் இந்த ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வைங்க போதும். முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமா வந்து கிடைக்கும். உங்க குடும்பம் சுபிட்சமா வந்துட்டு இருக்கும். என்னதான் அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய முக்கியமான நாளா இருந்தாலும் சில பேரால இந்த வழிபாட்டை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். வழிபாடு செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அமைஞ்சிருக்காது. அப்படி உங்களுடைய மனதில் முன்னோர்கள் வழிபாடு செய்யவில்லையே, அவர்களுக்கான திதி தர்ப்பணங்கள் நம்மளால கொடுக்க முடியல அப்படின்ற சஞ்சலம் இருந்தா அதை வந்து சரி செய்ய உண்டான ஒரு எளிமையான ஆன்மீகம் சொல்லக்கூடிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அமாவாசை வழிபாட்டை தவறவிட்ட காரணத்தினால எங்க குடும்பத்துக்கு முன்னோர்களுடைய சாபம் கிடைக்கக்கூடாது, எங்களுடைய குடும்பம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ள பதிவா வந்துட்டு இருக்கும். வாங்க இன்னைக்கான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். கூடவே இந்த வீடியோ பார்க்குறப்போ இந்த வீடியோவுக்கான லைக்கும் ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. அமாவாசை திதி அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பண காரியங்களை செய்யறது எதற்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னோர்களை நாம வந்து மறக்கல, அவங்கள மாதத்துக்கு ஒரு முறை நினைவு கூற வேண்டும் அப்படின்றதுக்காக தான். அமாவாசை என்று உங்களால திதி தர்ப்பண வழிபாட்டு முறைகளை செய்ய முடியல, மறைந்தவர்களுக்கு படையல் போட முடியல அப்படின்னா யாராவது ஒருவருக்கு, வயதானவர்களுக்கு, அதே மாதிரி இயலாதவர்களுக்கு உங்களால முடிந்த அளவு அன்னதானத்தை நீங்க வந்து செய்யலாம். அதுக்கப்புறமா அந்த அமாவாசை அன்று இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறை அல்லாம வேறு ஏதாவது ஒரு இடத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. அது வந்து வரவேற்பறை ஹாலா இருக்கலாம், இல்லைன்னா நிலைவாசல் படிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வறண்டா மாதிரி இருக்கிற ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. அந்த இடத்துல கூட இப்ப சொல்ல போற இந்த விளக்கை நீங்க ஏத்தி வைக்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்தி வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சமா மஞ்சள் தண்ணீரை தெளித்து அந்த இடத்தை சுத்தமா வந்து துடைத்து அந்த இடத்தை நல்லா கிளீன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டுல ஒரு புதிய மண் அகல் விளக்கு வந்து எடுத்துட்டு அந்த மண் அகல் விளக்கு அதுல வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. ஒரு சின்ன தட்டு, இன்னொரு சின்ன தட்டு வந்து எடுத்துட்டு அந்த சின்ன தட்டுல சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், இதுல ஏதாவது இந்த மூணுல ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து பக்கத்துல வந்து வச்சிருங்க. அது பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து வச்சுட்டு மறைந்த முன்னோர்களை ஒரு நிமிடம் நினைத்து பிரார்த்தனை வந்து செய்துக்கிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்க மனதில் நினைச்சுக்கிட்டே அந்த விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு நீங்க வந்து தூங்க போயிடலாம். இந்த வழிபாட்டை வந்து தவறவிட்டதற்காக அவங்க கிட்ட, அதாவது அமாவாசை வழிபாட்டை தவற விட்டதற்காக உங்க முன்னோர்கள்கிட்ட மன்னிப்பும் வந்து நீங்க வந்து கேட்டுக்கிடலாம்.
இந்த விளக்கை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் வந்து ஏற்றி வைக்கலாம், பெண்களும் வந்து ஏற்றி வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆகிட்டா அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் ஏற்றி வைக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அதுக்கப்புறமா நீங்க வழக்கம் போல தூங்க போயிடலாம். அந்த விளக்கு தானா எரிந்து அணையிற வரைக்கும் அது அப்படியே வந்து எரியட்டும். இந்த விளக்கை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களை நினைத்து அமாவாசை வரக்கூடிய நாளில் அமாவாசை வழிபாட்டை தவற விட்டவர்கள் அன்று இரவு வந்து ஏற்றி வைத்தாலே வந்து போதும், முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு வந்து கிடைத்துவிடும். குறிப்பா இந்த ஆடி மாத அமாவாசை வழிபாட்டை தவற விட்டவங்க இங்க சொன்ன முறைப்படி இந்த வழிபாட்டை வந்து செய்து முன்னோர்களுடைய ஆசியை வந்து பாத்தீங்கன்னா எளிதா வந்து பெற முடியும். அடுத்த நாள் காலையில எழுந்து நிலைவாசலை வந்து கூட்டுறப்போ அந்த பொருள்களெல்லாம் எடுத்து நீங்க வந்து போட்டுடலாம். அங்க வச்சிருக்கக்கூடிய வெல்லத்தை மட்டும் நிலைவாசலுக்கு வெளியில வந்து தூவி விடுங்க. எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அப்படி எறும்புகள் வந்து அந்த வெல்லத்தை வந்து சாப்பிடும்போது நம்மளுடைய கர்ம வினையும் வந்து கழிக்கப்படும். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமா வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ஆன்மீகத்துல சொல்லப்பட்ட மிகவும் எளிமையான பரிகார வழிபாட்டு முறைதாங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயமா உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.